இன்றைய வேத வசனம் ஆமோஸ் நான்கு பனிரெண்டு. உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. வேதாகமத்தில் ஆயத்தமாயிருந்த ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகளை பற்றி பார்க்கலாம். பத்து கன்னிகைகள் மணவாளனை பார்க்க சென்றபோது ஐந்து கன்னிகைகள் தீவட்டியை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். மற்ற ஐந்து கன்னிகைகள் தீவட்டியோடே கூட எண்ணெயையும் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அவர்கள் வைத்திருந்த தீவட்டி நாம் கர்த்தர் மேல் வைத்திருக்கும் விசுவாசம். இந்த எண்ணெய் தேவனுடைய கிருபை. நம்மை விசுவாசத்தில் நிலைத்து நிற்க செய்வது அவருடைய கிருபை. இந்த கிருபையின் அபிஷேகம் நமக்குள் இருந்தால்தான் நாம் தேவனை சந்திக்க முடியும். அன்றியும் மணவாளன் வர தாமதித்த போது பத்து கன்னிகைகளும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியே நாமும் நம் பிரயாசத்தில் சோர்ந்து போய் பல நேரங்களில் தேவனுடைய விசுவாசத்தை விட்டு விலகுகிறோம். இப்படி இருக்க நம் தீவட்டியாகிய விசுவாசத்தை ஏற்றுவதற்கு கிருபையின் அபிஷேகமாகிய எண்ணெய் தேவைப்படுகின்றது. அப்படியாய் கிருபையின் அபிஷேகமாகிய அந்த எண்ணெயை கையில் வைத்து கொண்ட அந்த ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகள் மணவாளனோடே கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். அப்படியே நாமும் நம்முடைய விசுவாசத்தோடும் கிருபையின் அபிஷேகத்தோடும் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படுவோம். எங்களை எங்கள் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க செய்கின்ற உம்முடைய கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி.